அதிமுக சார்பாக எங்களுக்கும் திமுகவுக்கு தான் போட்டி அப்படிங்கிறாங்க. அதே பிஜேபி சொல்றாங்க எங்களுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டிங்கிறாங்க. நீங்க யாருடைய போட்டியா நினைக்கிறீங்க?
காய்ச்ச மரத்தில் தான் எப்பொழுதுமே கல்லடிப்படும் என்பார்கள். அப்படி என்றால் திமுக தான் இன்றைக்கு முதல் நிலையிலே இருப்பது அவர்களுடைய போட்டியிலேயே தெரிகிறது. கண்ணு கெட்டிய தூரம் வரை எங்கள் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இந்தியா கூட்டணிக்கு எதிரிகளே தென்படவில்லை. ஆகவே நாங்கள் அவர்கள் யாரையுமே போட்டியாக எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த கடந்த ஐந்தாண்டுகளில் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களோடு எந்த அளவு பயணித்திருக்கிறார்கள் என்பதை ஒரு ஆல்பமாகவும் ஒரு வீடியோவாகவும் கூட உங்களுக்கு காட்ட தயாரிக்க தயாராக இருக்கின்றோம். கொரோனா ஏற்பட்ட போதும் சரி, பெருமழை வெள்ளத்தின் போதும் சரி, களத்திலே நின்றது திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் மக்கள் பிரதிநிதிகள் என்பதை யாரும் மாற்று கருத்து கூற முடியாது.
இந்திய கூட்டணியின் அங்கமாக திகழ்கின்ற திரு கமலஹாசனை சந்தித்து அவரிடம் வாழ்த்துக்களை பெற்று வருவதற்காக அமைச்சர் திரு பி கே சேகர் பாபு அவர்கள், மாவட்ட செயலர் சிற்றரசு அவர்கள், மேயர் பிரியா ராஜன் அவர்கள், வடசென்னை வேட்பாளர் திரு கலாநிதி வீரசாமி அவர்கள் வந்து அவர் வாழ்த்துக்களை பெற்று, மேலும் அவர் விரைவில் இருபத்தி ஒன்பதாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்க உள்ளார். திமுக கூட்டணியை ஆதரித்து அவர் வாக்குகளை சேகரிக்கிறார் இருக்கிறார். அவர்களுக்கு அவருக்கு நாங்கள் எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து அவர் பயணம் வெற்றிகரமாக அமைய வேண்டும். மேலும் குறிப்பாக ஏப்ரல் ஆறாம் தேதியும் ஏழாம் தேதியும் சென்னைக்கு வருகிறார். அவர் வரும்போது மத்திய சென்னைக்கு அதிகமாக வர வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் வைத்து, மேலும் அவர் பணியினால் இந்த வெற்றி சிறக்க வேண்டும், இந்திய கூட்டணி வெல்ல வேண்டும், இந்தியாவில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும், மோடி வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற நிலை அவரும் நிலையாக இருக்கார். நாங்களும் அவர்களுடைய சேர்ந்து வாழ்த்துக்களை பெற்று.
நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மத்திய சென்னை வேட்பாளராக நான் போட்டியிடுகிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த கழகத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்னியார் அவர்களுக்கும், கூட்டணி கட்சியான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்களுக்கும் மற்றும் கூட்டணி கட்சி அவர்களுக்கும் அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மத்திய சென்னை என்பது எனக்கு முழுக்க முழுக்க அறிமுகமான ஒரு மாவட்டம். ஏன்னா நான் மன்றம் முதல் முதல்ல ஆரம்பித்ததும் மத்திய சென்னை மாவட்டம். அதன் பிறகு மத்திய சென்னை மாவட்ட செயலராக நான் அனைத்து இடத்திலும் நல்லா பணியாற்றியிருக்கிறேன். அனைத்து மக்களையும் அறிந்திருக்கின்றேன். ஆகையாலே இந்த தேர்தலில் கண்டிப்பாக எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. ஏனால் என்னை எதிர்த்து போட்டியிடுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர் தயாநிதி மாறன் அவர்கள் பல முறை வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த தொகுதி மக்களுக்கு இதுவரை எந்த அடிப்படை வசதிகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நலத்திட்ட உதவிகளாலும் சரி, எதையும் செய்யாமல் தேர்தல் நேரத்தில் வருகின்றார், தேர்தலை சந்திக்கின்றார், வெற்றி பெற்று போகின்றார்.